வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், யாரெல்லாம் Agrimony மலர் மருந்தை எடுக்கலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வெளியில் சொன்னால் அவமானம் என்று நினைத்து கவலைகளை மனதில் புதைத்து வெளியே சிரித்து வாழ்பவர்கள் மற்றும் மன அமைதிக்காக எதை வேண்டுமானாலும் விட்டு கொடுப்பவர்கள் மற்றும் பேசி ஜெயிக்க வேண்டிய இடத்தில் பேசாமலேயே வேலை நடக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் மற்றும் சொத்து, வாகனம் நியாய விலைக்கு வாங்கவும் விற்கவும் நினைப்பவர்கள் மற்றும் கடன் வாங்கியவர்கள் கேட்காமலே பணத்தை திருப்பி தர வேண்டும் என்று நினைப்பவர்கள் மற்றும் கோபத்தில் முணுமுணுப்பவர்கள் மற்றும் பிஸ்னஸ் செய்வதற்கு தேவையான பணமும் அமைந்து தொழிலும் நல்ல முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று நினைப்பவர்கள். Thanks for watching.